madurai madurai தான் madurai தான் சொல்லி இளையராஜா பாடினது மாதிரி மதுரை மாநகரம் வந்து ஒரு அழகான மாநகரம் அப்படிங்கிறத விட இந்த ஊரில் வந்து இரவு நேரம் தூங்கா நகரம் அப்படின்னு பேர் பெற்றது மதுரை தான். இரவு நேரத்தில் 2 மணிக்கு போனால் கூட எங்கேயும் இட்லி போட்டுக்கிட்டு இருப்பாங்க சூடாக, தோசை, பொடி தோசை, அந்த தோசை, இந்த தோசை, அந்த மசாலா, மட்டன் மசாலா, கறி தோசை, இப்படி ஏதாவது எல்லா கடைகள்லேயும் வந்து கூட்டம் அதிகமாக இருக்கும். ரொம்ப பரபரப்பாகவே இயங்கும் மதுரை மாநகரம் மட்டும். இரவில் நீங்கள் எத்தனை மணிக்கு வந்து இறங்குனாலும் சரி, எந்த இடத்துக்கு போனாலும் பஸ்ஸு வரிசையாக விட்டுக்கிட்டு இருப்பாங்க. மற்ற இடத்துல பஸ்ஸை குறைச்சிருவாங்க, ஒரு 1 2 பஸ்ஸை விட்டுட்டு குறைச்சிருவாங்க. இந்த பகுதியில் மதுரைக்குள்ளே பெரும்பாலான போகக்கூடிய பகுதியில் பஸ்ஸை விட்டுக்கிட்டே இருப்பாங்க, வரிசையாக வந்துக்கிட்டே இருக்கும். இந்த முக்கியமான பஸ் ஸ்டாண்ட் பகுதிகள் இது வந்து Arappalayam bus stand, Madurai Arappalayam bus stand பகுதியில் எடுத்தது. இங்கே வந்து மக்கள் கூட்டம் குறைஞ்சிருமே தவிர அந்த பேருந்து கரெக்டாக வர்றது, அதுக்கேற்ற மாதிரி பஸ்கள் விடுறது, குறைத்துலாம் விட மாட்டாங்க. அதிகமான பஸ் வரும், கூட்டம் அதிகமாகவே இருக்கும். இந்த மதுரை, அதான் இந்த மதுரை மாநகரம் ஒரு வித்தியாசமான மாநகரம். எங்கேயுமே இந்த மாதிரி நீங்கள் பார்த்துருக்க முடியாது. நான் சென்னையிலலாம் கொஞ்ச நாள் வேலை பார்த்துருக்கேன். அப்போல்லாம் கூட நைட்டு 3 மணிக்கு ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு ஆட்டோவோ பஸ்ஸோ எதுவுமே கிடையாது. அந்த 4 மணி 5 மணிக்கு மேலே தான் நம்ம ஊர் இயல்பு வாழ்க்கை, சாதாரண நகரங்களில் இருக்க இயல்பு வாழ்க்கை மாதிரி 4 5 மணிக்கு மேலே தான் பரபரப்பு ஆரம்பிக்கும். ஆனால் மதுரையில் எப்போவுமே பரபரப்பாக தான் இருக்கும். இரவு நேரத்தில் பாருங்கள், வரிசையாக பூக்கடை, மதுரை மாட்டுத்தாவணியில் வரிசையாக பூக்கடை, மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு ரொம்ப பரபரப்பாகவே இயங்கிக்கிட்டு இருக்கும். ரொம்ப பேர் கூட்டங்களோட. லோக்கலில் போகிறதுக்கு அதிகமாக பஸ் சர்வீஸ் வந்து குறைக்கவே மாட்டாங்க. லோக்கலில் அந்த அந்த பகுதிகளில் போகிற அந்த சுற்று வட்டார மாவட்டங்கள், திண்டுக்கல், ராமநாதபுரம், சிவகங்கை, தேனின்னு சொல்லி அந்த பகுதிகளில் போகிற பஸ்களையும் அதிகபட்சம் குறைச்சிருக்க மாட்டாங்க. ஓரளவுக்கு பஸ் போய்கிட்டே தான் இருக்கும். நைட் ஆயிடுச்சு பஸ் சர்வீஸை குறைச்சிருவோம் அப்படிலாம் கிடையாது. இங்கே பாருங்க பூ இதான் அந்த பகுதிகளெலாம் அதிகம். மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு இது. அதான் இந்த பகுதியில் பஸ்ஸெலாம் அதிகமாக நிற்கும் பாருங்கள், அன்லிமிட்டடாகவே நிற்கும் பஸ்ஸு. அந்த பகுதியில் போகிறதுக்காக நைட் ஆயிடுச்சே பஸ்ஸை குறைச்சிருவோம் அப்படிலாம் குறைக்க மாட்டாங்க. பஸ்ஸு ஓரளவுக்கு இந்த பகுதியில் இருந்துக்கிட்டே இருக்கும். அதான் மதுரை மாநகரத்தின் சிறப்பு. அது மாதிரி எல்லா கடைகள்லையும் சூடாக வடை போடுறது, போண்டா போடுறது, டீ போடுறது, தோசை, பொடி தோசை, அந்த இட்லி, இந்த இட்லின்னு விதவிதமாக கறி தோசை விதவிதமாக அந்த பகுதிகளில் மதுரையில் வந்து எல்லாமே இருக்கும். அந்த தூங்கா நகரம்னு இந்த ஊருக்கு சும்மா பேர் வைக்கல, எல்லாம் காரணத்தோடு தான் வச்சுருக்காங்க. அந்த இது இரவு 2 மணி அளவில் இந்த காட்சிகள்லாம் எடுத்தது. அப்போ இரவு நேரத்தில் 2 மணி அளவில் ரொம்ப பரபரப்பாக இயங்கிக்கிட்டு இருக்குது மதுரை மாட்டுத்தாவணி பஸ் ஸ்டாண்டு. பார்த்துக்கோங்க.